ஹலோ பெண்களே, 5K SIP or 10K SIP, இது ரெண்டுத்துல நான் எது சூஸ் பண்ணணும்? வெயிட், இது நீங்க ஆன்சர் பண்றதுக்கு முன்னாடி நீங்க சூஸ் பண்ற ஆன்சர் உங்க லைஃப எப்படி மாத்தும் தெரியுமா? ஹலோ Archana இன் 2040யா? என்ன ரொம்ப ஜாலியா இருக்க மாதிரி தெரியுது. ஓ, சிப் டெசிஷன் கரெக்டா எடுத்ததுனாலயா? ஆனா நீ 5K choose பண்ணியா 10K choose பண்ணியா? நமக்கு தெரிஞ்ச சில பெண்கள் சாரீஸ்லயும் ஆன்லைன் ஷாப்பிங்லயும் இன்வெஸ்ட் பண்றாங்க. ஆனா இன்னும் சில பேர் 5K R 10K கூட இன்வெஸ்ட் பண்றாங்க. சில பேர் ஜாலியா ஸ்பெண்ட் பண்ண ஆசைப்படுறாங்க. சில பேர் அவங்களோட வெல்த் கிரியேட் பண்ண இன்வெஸ்ட் பண்றாங்க. நீங்க எந்த விமன் இதுல? அந்த 5K R 10K சிப்ல உங்களுக்கு எது பர்ஃபெக்டா ஒர்க் ஆகும், உங்களோட ஃபர்ஸ்ட் 10 லேக்க நீங்க ரீச் பண்றதுக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னைக்கே மறக்காம எங்களோட இந்த விமன் ஒன்லி Workshop-ஐ அட்டென்ட் பண்ணுங்க. Women's Day exclusively for women, March 8. Link click பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுங்க.